இதெல்லாம் பார்த்தா தான் சொல்ல முடியும். நடுநாக்கின் மேல் கொப்பளம்ங்கிறது வயிற்றோட்டம்னா மாத்திரை சொல்லிடலாம், காய்ச்சல் அடிக்க தலைவலி காய்ச்சல்னா பரவாயில்ல. நடுநாக்கில் கொப்பளம்னா என்னன்னு பார்க்கணும்ல, அது நாங்கள் பார்த்தா தான் சொல்ல முடியும். அது என்ன லீஷனுங்கிறத நேரடியாக நீங்கள் வந்து காட்டணும். இல்லை நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரில, உங்கள் குடும்ப மருத்துவர்கிட்ட காட்டுங்க, காட்டி தான் மருந்து வாங்கணும். பொக்களம்னா என்னன்னு தெரில.
நன்றி நன்றி டாக்டர் அவர்களே. சண்முக சுப்பிரமணியன் அவர்கள், நீங்கள் எந்த பகுதியிலிருந்து தொடர்பு கொண்டிருக்கிறீர்கள் என்று எங்களுக்கு அறிய முடியவில்லை. எனவே நீங்கள் உங்கள் கேட்டிருக்கிறார்கள்.
எச்சில் முழுங்க இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், த்ரோட்டில் தொண்டையில் ஏதாவது பெரிஞ்சைட்டிஸ், டான்சிலைட்டிஸ் ஏதாவது தொண்டையில் புண்பட்டிருந்தால் அப்படி இருக்கலாம். வைரஸ்னால் வரலாம், பாக்டீரியானால் வரலாம், அலர்ஜினால் வரலாம், டஸ்ட் அலர்ஜினால் வரலாம். பாக்டீரியாவில் வருதுன்னா ஃபீவர் வந்துடும், ஆன்டிபயோட்டிக் போட வேண்டியிருக்கலாம். இன்னும் அலர்ஜினா சின்ன கார்கிள் பண்ணால் போதும், வெந்நீரில் உப்பு போட்டு தொண்டை வரை கொண்டு போய் 2-3 தடவை கொப்பளிச்சிங்கன்னா சரியாயிடும். சரியாகலைன்னா டாக்டர்கிட்ட காட்டிட வேண்டியதான்.